இரண்டாவது செய்தியாக ஹிந்து அறநிலையத்துறைக்கு, அதாவது கோவில்களுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு சார், அசையும் அசையா சொத்துக்கள், இதெல்லாம் இந்து அறநிலையத்துறை தான் நிர்வகிச்சுட்டு வர்றதா சொல்றாங்க. இப்போ இதில் வந்து குத்தகைக்கு விடுறாங்க, வாடகைக்கு விடுறாங்க, நிறைய குத்தகைக்கு விடப்பட்ட பணங்கள் வரவில்லை அப்படிங்கிறத மாதிரியான தொடர் குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதையெல்லாம் குறித்து இதுக்கு மேலே வந்து பொது பயன்பாட்டிற்காகவும் அரசு சார்பிலிருந்தே சில இடங்களை எடுக்கிறாங்க. அந்த இடங்களுக்கெல்லாம் இவர்கள் முறையாக வாடகை செலுத்துகிறார்களா அல்லது குத்தகைக்கு எடுத்துக்கிறாங்களாங்கிறதெல்லாம் நமக்கு தகவல் இல்லை. இதை எதிர்த்து இந்து முன்னணி கண்டனம் தெரிவித்ததோடு இல்லாமல் நாளை இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முதலா முதன் முதலாகவே சொல்லிவிடுகிறேன், இந்த இந்து முன்னணி போராட்டத்திற்கு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பக்தர்கள் கோயிலுக்கு ரெகுலராக ஏதோ தங்க குடும்பத்துக்கு மட்டுமே கும்பிடக்கூடிய ந நல்லது நடக்கணும் அப்படின்னு கும்பிட்ற பக்தர்கள் மட்டும் இல்லாமல் அந்த கோயில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அந்த இந்து முன்னணி போராட்டத்தில் கலந்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அப்படி என்ன முக்கியமான போராட்டம் அப்படின்னா, முதன் முதலாகவே இந்து முன்னணி தான் அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்லி அந்த கோஷத்தோடு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது. அதற்கு காரணமாக இருந்தவர் இந்து முன்னணியை நிறுவிய ராமகோபாலன் அவர்கள். இதற்காக பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். அதே போல் விஸ்வ இந்து பரிஷத்துடைய அப்பொழுது தலைவராக இருந்த வேதாந்தம் அவர்களும் இதற்காக பெரிய அளவு நடைப்பயணம் மேற்கொண்ட அந்த விஷயத்தை எல்லாம் இதே ஸ்ரீ டிவியில் நம்ம ஒரு தொடராகவே கொண்டு வந்திருக்கிறோங்கிறது தெரியும். அது மட்டுமல்லாமல் நம்ம ஸ்ரீ டிவிலே கூட அரசு அரசு கையில் ஆலயங்கள்னு ஒரு தொடர் நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருந்தது. முதல்ல டிஆர் ரமேஷும் ஓம் புலியர் ஜெயராமன் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த கோயிலில் நடக்கக்கூடிய பல தகிடு தத்தங்களை சட்டப்பூர்வமாக எப்படி அவர் எதிர்கொள்கிறார் அப்படிங்கிற அதன் மூலம் தனக்கு கிடைத்த அனுபவங்கள் எப்படி இருக்குது, இந்த ஹெச்ஆர்என்சிங்கிறது நிறுவனம் எப்படி இந்த அமைப்பு செயல்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் வெளிக்காட்டியிருப்பார் திரு டிஆர் ரமேஷ் அவர்கள். இப்பொழுது அதே ஆலயம் வழிபடுவோர் சங்கத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகராக இருக்கக்கூடிய திரு நாகராஜன் அவர்கள் நம்ம பாஸ்கரன் அவர்களோடு நடக்கக்கூடிய அந்த நேர்காணலிலும் இப்பொழுது வந்து தொடர்ச்சியாக இந்த ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலையத்துறை செய்யக்கூடிய பல தவறுகளை ஆதாரத்தோடு சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, இதுக்காகத்தான் நாங்கள் போராடுறோம் அப்படின்னு தான் இப்பொழுது இந்து முன்னணி சொல்லியிருக்குது. சொத்துக்களை மீட்போம் காப்போம் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டம் பார்த்துருக்கோம். ரெண்டு ரூபா வாடகைக்கெல்லாம் கூட கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு ரூபாய்க்கு ஏதாவது இங்கே கிடைக்குமா அது அப்படிங்கிறது. ஆனாலும் தைரியமாக கோயில் நிலம் தானே அப்படின்னு கொடுத்துருக்கிற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். சமீபத்தில் பொன் மாணிக்கவேல் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு என்ன, கோயில் நிர்வாக செலவு அப்படின்னு சொல்லி அதன் மீது டேக்ஸ் போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய். அதில் வந்து ஆடிட்டிங் ஃபீஸு எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் இப்போ மசூதி இருக்கிறது, சர்ச் இருக்குது, அங்கே வந்து கரண்ட் சார்ஜ் எப்படி இருக்குது, கோயிலின் மூலமாக அரசுக்கு வருமானம் கிடைக்கிறது, இந்து சமய அறநிலையத்துறைக்கு வருமானம் கிடைக்கிறது, பக்தர்கள் உண்டியல் காசில் போடுறதுனால வருமானம் கிடைக்கிறது. அங்கே வந்து எந்த அளவுக்கு மின்சார கட்டணம் அதிகமாக இருக்குது, அவர்களே நிர்வகித்துக் கொள்கிறார்கள். மசூதி, சர்ச்சு அவங்களே நிர்வகித்துக் கொள்கிறார். அவங்களால் பத்து பைசா கவர்மெண்ட்டுக்கு லாபம் இல்லை. ஆனால் கவர்மெண்ட்டு தான் அவங்களுக்கு பல விஷயங்களை மானியம் கொடுக்குது. ஆனால் அப்படி இருந்தாலும் இந்த ஓர வஞ்சனை நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்க சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை கூட சொல்கிறாங்க, சொத்துக்களை ஏன் காப்பாற்றணும் அப்படிங்கிறப்ப ஒரே நாளில் பதினோரு கோபுர கலசங்கள் காணாம போயிருக்கு. மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாம் என்னடா பண்ணுறான்னா, அவன் கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகல, ஏதோ ஒரு கோயிலில் போய் திருடிட்டு போயிடுறான். அங்கே இருக்கக்கூடிய மூர்த்திகளை சிலைகளை உடைக்கிறான். தொடர்ச்சியாக பல கோயில்கள், இந்த சிறுவாச்சூர் கோயில்கள்லாம் தொடர்ச்சியாக மூன்று நான்கு முறை இடிக்கப்பட்ட அந்த சம்பவமும் அது குறித்து அறநிலையத்துறை பெரிய அளவு கான்கிரீட்டான எந்த ஒரு டெசிஷனும் எடுக்காமல் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். கோயிலுக்கு சொந்தமான பல கடைகள் அதெல்லாம் கூட மாற்று மதத்தினருக்கு வாடகைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற நீண்ட நாள் ஒரு குற்றச்சாட்டு இந்து முன்னணி சொல்லியிருக்குது. அதற்காகவும் அவர்கள் போராடுகிறார்கள் அப்படிங்கிற பார்க்குறோம். இந்த அரசு ஆன்மீக புரட்சி அரசு, இந்த ஆட்சி வந்ததிலிருந்து கோயில் நிலங்களை எல்லாம் மீட்டெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கு மதிப்பிலான சொத்துக்களை எல்லாம் மீட்டிருக்கணும். சரி சார், யார்கிட்டேருந்து மீட்டிங்க? இவ்வளவு வருடமாக அவன் வந்து இதை பண்ணிட்டு இருந்திருக்கானே, அவனுக்கு ஏதாவது தண்டச்ச அபராதம் தண்டம்னு ஏதாவது விதிச்சிங்களா அப்படின்னா, அது சம்பந்தமாக நீங்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்கணுன்னா ஹெச்ஆர்என்சி அதற்காக வெள்ளை அறிக்கையெல்லாம் கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமீபத்தில் கோர்ட்டு இப்போ சொன்னது கூட நமக்கு தெரியும். யூஸ்ஃபுல்லாக ஏதாவது நீங்கள் செலவு கோயில் பணத்துலேயும் செஞ்சால் பரவாயில்ல, தண்ட செலவு உங்களுடைய காருக்கு பெட்ரோலுக்கு போடுறது இது மாதிரி தேவையில்லாத செலவுகளை எல்லாம் செய்யக்கூடாது, நீங்கள் அந்த டீட்டெயில் எங்களுக்கு கொடுக்கணும்னு கோர்ட்டு இப்போ கேட்டிருக்கிறத பார்க்குறோம். ஆதிகேசவலு இப்பொழுது உயர்நீதி உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்க மகாதேவன் அடங்கிய அந்த குழு, அந்த அமர்வு இந்த ஹெச்ஆர்என்சி என்னென்னலாம் செய்யணும்னு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வழிகாட்டுதல்கள் சொல்லியிருக்குது. இது எதையுமே இவங்க செயல்படுத்தலை அப்படிங்கிறது தெரியும். கண்டெம்ட் ஆஃப் the court அதிகமாக இருக்கக்கூடியது எதுன்னா ஹெச்ஆர்என்சி தான் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இப்போ கோயில் அந்த நிதியில் கட்டிடங்கள் கட்டுவது, ஷாப்பிங் மால் கட்டுவது, அப்புறம் காலேஜ் இது பண்ணுறோம். எங்கள் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் சொத்து நிதி எடுத்து நாங்கள் கல்ச்சுரல் சென்டர் நடத்துவோம்.
கல்ச்சுரல் சென்டர்.
அதுக்கப்புறம் முதல்வர் தொகுதியில் போய் நாங்கள் காலேஜ் ஆரம்பிப்போம். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நிதியை எடுத்து நாங்கள் வந்து தூத்துக்குடியில் கனிமொழி தொகுதியில் நாங்கள் காலேஜ் கட்டுவோம். ஆனால் இந்த உண்டியல் பணத்தை, திருப்பதி உண்டியல் பணத்தை கேவலமாக பேசிய கனிமொழி தொகுதியில் திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய உண்டியல் காசெல்லாம் எடுத்து அந்த நிதியெல்லாம் எடுத்து இவங்க காலேஜ் கட்டுவாங்க. இப்படியெல்லாம் இவங்க பேசிட்டு இதுதான் ஆன்மீக புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி அது மட்டும் இல்லாமல் இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர் மாற்று மதத்தினர் பங்கெடுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்து மதத்தை வசைப்படுறதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சனாதன தர்மத்தையே, இந்து மதத்தை அழிக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரே போய் பங்கெடுக்கிறார். அவருடைய எஜமானர் வந்து இது கொசு, இது டெங்கு போல, இதை அழிக்க வேண்டும் அப்படின்னு. அந்த கேஸில் தான் இப்பொழுது அபராதம் கட்டிட்டு ஜாமீனில் அவர் பெங்களூர் கோர்ட்டில் பேசிட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியும். கோர்ட் அவரை வந்து காரி துப்பியிருக்கு அப்படிங்கிற செய்தி. ஆனால் அது பெரிய அளவு ஊடகங்களில் வராமல் பார்த்து கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி இந்து மதத்திற்கு தொடர்ச்சியாக ஒரு விரோதமான துரோக செயலில் ஈடுபடக்கூடிய ஒரு அரசுடைய அங்கமாக அதுதான் இப்போ கோயிலே நிர்வகிக்குது. அதாவது குரங்கு கையில் பூமாலை கொடுத்தது மாதிரி அதுதான் நம்ம நம்முடைய ஸ்ரீ டிவியுடைய அரசு கையில் ஆலயங்களுக்கு அந்த ஒரு ஒரு பேக்ரவுண்டு படமாக வைத்திருக்கிறதே அதுதான். அரசு கையில் ஆலயம்ங்கிறது எப்படின்னா குரங்கு கையில் பூமாலை கொடுத்தது மாதிரி அந்த அளவிற்கு அவர்கள் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லித்தான் இந்து முன்னணி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. நாளை நடக்கக்கூடிய அந்த போராட்டத்திலே ஆர்ப்பாட்டத்தில் பெருவாரியான மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்து முன்னணி எடுக்கக்கூடிய இந்த போராட்டம் ஹெச்ஆர்என்சிக்கு எதிராக முன்படு. அப்படி என்ன சார், அது ஏன் கண்டிப்பாக கலந்து கொள்ளணும் அப்படின்னா, அவங்க சமீபத்தில் இன்னைக்கு கோர்ட்டில் கொடுத்துருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. என்னென்னா, கோயிலேருந்து கூட கனிம வளங்கள் நிறையா திருடு போயிருக்கு, நூற்றி இருபது கோடிக்கு மேலே போயிருக்கு அப்படின்னு.
திருட்டு போகிறது.
அதனால தான் கோர்ட் வந்து குறிப்பாக சேலம் சரக டிஐஜி வந்து அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. இப்போ இதே இப்படியே வச்சுக்கோங்க, இப்போ இந்த அறநிலையத்துறை போய் சொல்லியிருக்கு இவ்வளவு இது கடத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு. நேற்று ஒரு செய்தி என்னென்னா, துரைமுருகன் என்ன சொல்கிறாரு, சட்டவிரோதமாக வெளி மாநிலங்களுக்கு கனிம வளங்கள் கடத்தப்பட்டால் அந்த லாரியெல்லாம் பிடிங்க அப்படின்னு நிர்வாகிகளுக்கு அவர் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காராம். இதை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வரல? கேஸே இப்பொழுது என்ன நடந்துகிட்டு இருக்கு, சாண்டு மாஃபியாக்கான கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. சட்டவிரோதமாக எவ்வளோ அளவுக்கு மணல் எடுத்திருக்காங்கன்னு ஐஐடிலேருந்து ட்ரோன் வச்செல்லாம் அவங்க எடுத்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய்க்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்னு இப்போ கோர்ட்டு கேஸு இடி போயிட்டுருக்கு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, சட்டவிரோதமாக வெளி மாநிலங்களுக்கு எடுத்துகிட்டு போனால் அந்த லாரிகளையெல்லாம் பிடிங்கன்னு அதிகாரிகளுக்கு சொல்கிறாரு. இப்போ திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி கேரளாவுக்கு போகிறதெல்லாம் எந்த ட்ராக், எந்த டிராக்டரு, எந்த ட்ராலி போகுது, எந்த லாரி போகுது? அப்பொழுது எம்பியாக இருந்தவருடைய பையனை வந்து அவருடைய லாரி போணுச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தேடப்படும் குற்றவாளியாகவே அறிவிச்சாங்களே. இதெல்லாம் உங்கள் கட்சிக்காரனே செஞ்சானே. ஒரே டோக்கனில் எத்தனை லாரி போகுதுன்னு பிஜேபியினர் குற்றச்சாட்டு அந்த பக்கம் கொங்கு மண்டலத்தில் குற்றச்சாட்டு வச்சாங்களே, பல லாரிகளை கூட அவங்க பிடிச்சாங்களே. இதையெல்லாம் மறந்துவிட்டு இப்போ இவங்க இதை சொல்லும் பொழுதே நமக்கு சிரிப்பு தான் வருது. அந்த அளவுக்கு தான் இந்த ஹெச்ஆர்என்சியும் இந்த கோயிலை நிர்வகிப்பது. ஆகவே அதற்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த இந்து முன்னணி போராட்டத்தில் நாம் பெரியவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அந்த செய்தியாக நான் சொல்கிறேன்.